பழக்கம்னு உனக்கு தெரியுமே, ஆசையா ஒரு அம்மா வந்து கொடுக்குது, அவங்களும் நல்லா இருக்குன்னு சந்தோஷப்படுறாங்க, நீ வந்து அதை வந்து கேட்டுப்பிட்டியப்பா, கொடுத்துட்டாங்களே இது நல்லா இருக்கான்னு சொல்லி அவரை வந்து லெப்ட் அண்ட் ரைட் வாங்குது இருக்கிறார்கள்லாம் இப்படி வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீ வேறப்பா, நான் அது போட்டு இதை அணிஞ்சுக்கிட்டு அழகு பார்க்கறதுக்கா நான் கேட்டேன். அல்லாஹ்வுடைய ரசூல் மேனியில பட்ட அந்த ஆடை தான் எனக்கு கபுரா அந்த கஃபனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை வாங்கினேன், அப்படி வச்சிருப்பேன். நான் மூத்தா போகும்போது எனக்கு இதுல கஃபன் பண்ணணும் எல்லாரும், அதுவே அவருடைய கஃபனாக அமைந்தது என்று அந்த Hadhees ல வருது. இதுல பல விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியிருக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து அப்ப இந்த ஒரு சாதாரண ஒரு போர்வையில கொஞ்சம் நல்ல போர்வையை பார்த்த உடனே அதை பிரமாதம்னு சொல்றாங்கன்னா அதுக்கு முந்தின ட்ரெஸ் ஆடை எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு விளங்கிக்கலாம். நம்ம ஆளுக்கு என்ன பண்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடை என்று சொன்ன உடனேயே அப்படியே முழங்கால அவர் ஜிப்பா ஒரு புதுசா ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறான். இந்த ஜிப்பாங்கிற ஆடையாச்சும் அன்னைக்கு இருந்துச்சா? அட ஜுப்பா அணியிறது மார்க்கத்துல தடை ஒண்ணும் கிடையாது. ஜுப்பா அணிஞ்சுக்கிறீங்க, சட்டையை அணிஞ்சுக்கிறீங்க, போர்வையை போத்திக்கிறீங்க, அரக்கையை போடுங்க, முழுக்கையை போடுங்க, பனியனோட வேண்டாலும் போங்க, அதுலாம் மார்க்கத்துல வந்து கோட்டு சூட்டு வேணாலும் போட்டுக்கிறீங்க, சபாரி அணிஞ்சுக்கிறீங்க, எல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு விஷயம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சாங்க சுன்னத்துங்கிறாங்களா நியாயத்துக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்வையை போத்திட்டு இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சுக்கிட்டு இவனா ஜுப்பான்னு ஒரு ட்ரெஸ் தயார் பண்ணிக்கிட்டு இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டாங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு தப்பான சித்திரத்தை உண்டாக்குறாங்கல்ல. அந்த எளிமை எப்படி உலகத்துக்கு தெரியும்? இந்த ஜுப்பாவை போட்டு அப்படி ரசூலுல்லாஹ் இப்படிதான் இருந்திருப்பாங்கன்னு காட்டுனா அந்த காலத்திலேயே துணியை ஒன்றரை மீட்டர் வேஸ்ட் பண்ணி ஏதோ இவ்வளவு முடிஞ்சது. அப்புறம் ஒன்றரை மீட்டர் கீழே இறங்குதுல, முழங்கால கீழே என்ன கைது கொடுத்துருக்கீங்க, அது அது கீழே ஒன்றரை மீட்டர் எதுக்கு? இன்னொரு ஆளுக்கு சட்டை வச்சு போடலாம். சில ஆளுக்கு போடுற ஜிப்பாவில இதுக்குள்ள ஒரு குழந்தை சட்டை வைக்கலாம், இந்த கை கை தொங்குமே அதுல வந்து ஒரு குழந்தைக்கு சட்டை வைக்கலாம். அப்ப இப்படிலாம் வேஸ்ட் பண்றதை கொண்டாந்து காட்டி இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டிருந்தாங்கன்னு சொன்னா பாக்குறாங்க, நியாயத்துக்கு துணியை வேஸ்ட் பண்ணிருக்காங்க அப்ப நினைக்க மாட்டாங்களா? அப்படி என்னை அறிமுகப்படுத்துறது ரொம்ப அந்த காலத்துலயே ரொம்ப செழிப்பா இருந்திருக்காங்க போல இருக்கு, அப்படித்தானே காட்டுற மாதிரி இருக்கு. ஏன் இப்படி பொய் சொல்றீங்க? இது நல்லா வழங்கிக்கிறேன்னு ஜுப்பாவை ரசூல்லா போட்டதே இல்லையா அப்படின்னா போட்டிருக்கிறாங்க. ஆனா ஜுப்பாங்கிற வார்த்தைக்கு அரபு மொழியில அதுக்கு வேற அர்த்தம், நல்லா வழங்கிக்கிறேன்னு. உருதுல ஜுப்பாவுக்கு வேற அர்த்தம். அரபி மொழியில ஜுப்பாவுக்கு ஒரு அர்த்தம், உருதுல ஜுப்பாவுக்கு வேற அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுப்பா போட்டாங்கன்னு வறுமையானால் நீ நேத்து கண்டுபிடிச்ச உருது மொழியில என்ன அர்த்தமோ அந்த அர்த்தத்தை கொடுக்க முடியும். ஜுப்பாங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணிந்த ஆடைய சஹாபாக்கள் சொல்றாங்கன்னா எந்த மொழியில சொல்லியிருப்பாங்க? ஒரு மொழியில உள்ள வார்த்தை இன்னொரு மொழியில உள்ள அர்த்தத்தை செய்யலாமாங்க? இப்ப மதிங்கிறோம், சோறு போட்டுட்டு இருக்கும்போது மதியங்கிறீங்க. மலையாளத்துல போனா மதியம் மதியமா, மதினா என்ன அர்த்தம்? சோறுன்னு அர்த்தம். கொழும்புக்கு போறீங்கன்னு நீங்க சிலோன்ல போய் மதியம் நிறைய வைக்குவான், இன்னும் கொஞ்சம் போடுறான்னு அர்த்தம். பாருங்களா, ஒரே வார்த்தை தான். மதியம்னா இவனுக்கு இன்னும் கொஞ்சம் வையின்னு அர்த்தம், அவனுக்கு நிறுத்துன்னு அர்த்தம். மலையாளத்துக்காரன் என்ன அர்த்தம்? போய் வைக்காதா போய் இது மாதிரி எடுக்கிறான்னு அர்த்தம். அவனுக்கு என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்சம் வைடான்னு அர்த்தம். அப்ப இதுக்கு வந்து எவன் சொல்றான்னு பார்க்க வேணாமா?
கேரளா ஆளு சொல்றாருன்னா போதுங்கிறான்னு விளங்கிக்கணும். அங்க இருந்து சிங்களத்துல இருந்து ஒருத்தர் வந்து சொல்றாருன்னா அவர் வந்து முன்னும் வைக்க சொல்றாருன்னு விளங்கிக்கணும். சொல்ற ஆளை பொறுத்தானே எடுத்துக்கணும். அப்ப ஜுப்பாண்டு Hadhees ல வர்றது வாஸ்தவம். ஜுப்பாண்டா என்ன அரபில அர்த்தம்? ஜுப்பான்னு சொன்னா குளிருக்காக வேண்டி அணியக்கூடிய சொட்டு இருக்குல்ல, இறுக்கமான ஆடை, நல்லா டைட்டா இருந்தா தான் குளிர் தாங்கும். குளிர் ஆடை எப்பவுமே இறுக்கமா இருக்கும். அதுக்கு தானே சொட்டர், சொட்டர்ங்கிறாங்கல்ல, அந்த சொட்டரை தான் ஜுப்பான்னு சொல்றது அரபியில. நல்லா வழங்கிக்கணும். ரொம்ப அந்த குளிர் பிரதேசமா இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு சில பேர்கிட்ட சொட்டு இருக்கும். இந்த சொட்டு வச்சிருப்பாங்க. குளிர் தாங்க முடியாத நேரத்துல அதை தூக்கி போட்டுக்குவாங்க. அரபில ஒரு பழமொழியே இருக்குது, ஜால் பர்து ஒரு ஜுப்பாத், ஜுப்பா போட்டிருக்கும் போதே குளிர்தப்பா அப்படிம்பாங்க. ஜுப்பா போட்டிருக்கும் பொழுதே குளிர்தே என்று ஒரு பழமொழியே இருக்கு அரபில. ஜால் பர்து ஒரு ஜுப்பாத், ஜுப்பா போட்டிருக்கும் போதே குளிர்தேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது ஜுப்பா குளிர்ல இருக்கிற யாருன்னு அர்த்தம். அதனால அப்படி சொல்ல முடியும். ஜுப்பா போட்டிருக்கும் போதே, சொற்று போட்டிருக்கும் போதே குளிர்தப்பான்னு சொல்லலாம். சட்டை போட்டிருக்கும் போதே குளிர்தப்பான்னு சொல்லுவாங்களா யாராச்சும்? சட்டை போட்டா குளிர் குளிர்தே செய்யும். அப்ப குளிரை தடுக்கும் ஆடையை அணிந்திருந்தும் கூட குளிரே வந்து பழமொழியே சொல்லுவாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கடும் குளிர்காலம் ஒழு செய்வாங்க. ஒழு செய்யும் போது ஜுப்பா அணிஞ்சுக்கிட்டு ஒழு செய்வாங்கன்னு வருது, அதுல வருது, அந்த Hadhees ல வருது. அப்ப கையை கழுவணும்ல, கையை கழுவுறதுக்கு கையை இழுக்கிறாங்க, வரமாட்டேங்குது. டைட், அந்த டைட்டை வை கத்தல் கும்மைன், ரெண்டு கையை அப்படி இறுக்கி பிடிச்சிருக்கு. அப்ப இழுத்து விட்டு தானே கையை கழுவ முடியும், எடுக்க முடியல. ரொம்ப சிரமப்பட்டு இந்த கையை உருவி இந்த பக்கமா எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை கழுவுனாங்கன்னு வருது. ஜுப்பா போட்டுட்டு இருக்கும்போது நீங்க ஒரு ஜுப்பாவுல தலையே விடலாமே, நீங்க ஜுப்பாவுல தலையை கொண்டு உள்ள விடலாமே, இதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுப்பா போட்டிருக்கிறாங்க, குளிருக்காக வேண்டி ஒரு சொற்று மாதிரி ஒரு இறுக்கமான ஆடையை போட்டிருக்கிறாங்க, அதான் ஜுப்பா. இவங்க சொல்லக்கூடிய இந்த ட்ரெஸ்ஸுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை வழங்கி உருதுல இருக்கு ஜுப்பா. உருதுல வந்து என்ன அர்த்தம்? இந்த இவங்க போடுறாங்கல்ல, இது ஜிப்பான்னு அதுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க, அது ஜிப்பா ஓகே. இது ரசூல்லா போட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, அதை நீங்க விளங்கிக்கணும். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டை போடலையா, கமீஸ் போடலையா, போட்டிருக்காங்க, கமீஸ் போட்டிருக்காங்க. எப்ப போடுவாங்கன்னு கேட்டா லில் உபூதி லில் வஃப்தி, வெளியூர்ல இருந்து தூது குழுவுக்காரங்க வருவாங்க, பார்க்கணும்னு வருவாங்க. பார்க்கணும்னு வந்தா அவங்க எல்லாம் நல்ல மன்னர்கள், மன்னர் தூதா வருவாங்க, ஒரு பெரிய கோத்திர தலைவரா வருவாங்க. என்ன ஏதுன்னு போவாங்க, ஆட்சி தலைவராக இருக்கிறாங்கல்ல, ஆட்சி தலைவராக இப்ப கருணாநிதி சிங்கப்பூருக்கு போறாருன்னா சிங்கப்பூர் பிரதமர் வந்து வீட்டுல பனியன் போட்டு பனியனோட வந்தா வரவேற்பாரு. கருணாநிதியை பார்க்க வரும்போது ஒரு சட்டை அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஈக்குவலா நல்ல போட்டு வரவேற்க வரணும். அப்ப இந்த மாதிரி வெளியூர்ல இருந்து ஒரு பிரமுகர் வரும் பொழுது அப்ப அவர்கள் எந்த மாதிரி வர்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அதுக்குன்னு சட்டை வச்சிருப்பாங்க. எப்பவும் போடுறது இல்லை, எப்பவும் போர்வை தான், எப்பவும் போர்வை போத்திக்கிறாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல இணைஞ்சிருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சட்டை போட்டு காய்ச்சி இருந்திருக்காங்க. சட்டை கமீஸ்ன்னு சொன்னா கை வச்சிருக்கும், இதுதான் இப்படித்தான் சொல்ல முடியாது. அந்த காலத்துல அந்த மெத்தடுக்கு எப்படி தைக்க முடியுமோ அப்படி. நம்ம சட்டையிலேயே நம்மளே சட்டைன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிருக்கோம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தின சட்டையும் இப்போ உள்ள சட்டையும் ஒரே மாதிரியா இருக்குது. சட்டையில எத்தனையோ மாடல். அந்த காலத்துல இப்படி இப்படி வெட்டி விட்டா தான் சட்டை, இப்படி வெட்டி விடணும். அப்புறமேல சேப்பா ஒரே மாதிரி பிளாட்டா வர்ற மாதிரி வந்துச்சு. அது மாதிரி பலதும் வந்துச்சு. அப்புறம் காலர்ல இப்படி பட்டன் போடுறது இப்ப ஃபேஷனா போச்சு. அந்த இதுல பட்டன் அன்னைக்கு போட்டா கிறுக்கம்மா, அன்னைக்கு நாங்க சின்ன பிள்ளை இருக்கல கீழே ஒரு பட்டனை போட்டா நம்ம மாதிரியான ஆள் லூசுமா. நம்ம காலத்திலே சட்டை எத்தனை வெரைட்டி இருக்கு, என்ன மாதிரி எல்லாம் நமக்கு தெரியாது. சட்டை என்று சொல்லப்படக்கூடியது என்னன்னு கேட்டா கை உள்ளது, தச்சது. தச்சது அவ்வளவு. துணி போத்துற இடத்துல துணியாக இல்லாமல் தைக்கப்பட்டிருந்தா அதுக்கு பேர் சட்டை. தைத்த மேலாடைக்கு பேரு சட்டங்க. அது அவ்வளவுதான் நீங்க விளக்கணும். தைக்கப்பட்ட மேலாடை வந்து கை விடுறதுக்கு அது மாதிரிலாம் இடம் இருந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு பேரு சட்டை. அப்படி தைப்பட்டதை வந்து இந்த தூதுக்குழு வரும்போது பெருநாளைக்கு முக்கியமான மக்களை சந்திக்கக்கூடிய நேரங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னே ஒண்ணு இருக்கும், அதை எடுத்து போட்டுக்குருவாங்க. மற்ற இடத்துல போற துண்டு சுத்திக்குவாங்க. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆடை. எதுக்கு இதை சொல்றோம்னா அந்த ஆடையில கூட அப்படி வகை வகையா அந்த மாதிரிலாம் வைக்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டுக்கிட்டது இல்லை. அதே மாதிரி அவங்களுடைய தலையணை வச்சு படுப்பாங்கல்ல, தலையணையை பற்றி ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலையணை என்ன இருக்கும்னா ஒரு துணியில பேரிச்சம் மரத்தினுடைய அந்த நாறுகள் இருக்குல்ல, அந்த நாறு சருகு, அங்க பேரிச்ச மரங்கள்ல கீழே டெய்லி கூட்டினா நிறைய குப்பை மாதிரி சேரும், ஏழாவதுல சருகுகள் எல்லாம் சேரும். ஒரு வேப்ப மரத்து கடையில பாத்தீங்கன்னா சேரும்லங்க. இந்த மாதிரி செத்தைகள், செத்தைன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பொருள்கள் அள்ளி போட்டு திணிச்சு அவன் தலையணை. தலையணைக்கு பஞ்சு வச்ச, பஞ்சுங்கிறது பெரிய இருபதாம் நூற்றாண்டு கண்டுபிடிப்பா. பஞ்சுங்கிறது இயற்கை உற்பத்தி ஆகுதானுங்க, அதை வச்சிருக்கலாம்ல. இந்த மாதிரி கண்டுபிடிக்கப்பட்ட சாமான் இல்லையே பஞ்சுங்கிறது, அந்த உற்பத்தி ஆகுற பொருள் தானே. அப்ப அந்த பஞ்சையை வச்சியா தலாணி வச்சிருந்தாங்களான்னா அந்த மாதிரி பஞ்சுக்கு காசு கொடுத்து வாங்கணும், பஞ்சுக்கு காசு. இது கீழே கிடக்குற போய்க்கு எடுத்துக்குமா. வலிச்சு கழிச்சு என்ன செய்ய வேண்டியது, குப்பையை தள்ளி விட்டு சருகு நாறு வைக்கோல், வைக்கோல் கிடையாது, அது மாதிரி கூளம், கோதுமையுடைய கூளம், இதெல்லாம் போட்டு திணிச்சு அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையணையாக பயன்படுத்தினார்கள் என்று சொல்லி அது வருது. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வீடுன்னு சொல்றோம்ல, வீடுங்கிறத நீங்க நல்லா விளங்கிக்கணும். அந்த வீட்டு அமைப்பு அப்படி நினைச்சோம்னாலே அப்ப கற்பனை பண்ணி நீங்க பார்க்கணும். பள்ளி வாசல் எல்லாரும் வரப்போ இருக்கிற இடம், பள்ளி வாசல் எல்லாரும் வருவாங்க. ஓரத்துல வீடு. வீடுங்கிறது என்னன்னு கேட்டா அதுக்கு வாச கிடையாது, கதவு கிடையாது. வீடுன்னா ஒரு கதவு இருக்கணும்ல, ஓலையிலையாச்சும் ஒரு கதவு போட்டு வச்சிருக்கணும்ல.
கதவு கிடையாதாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த வீடு எப்படி இருக்கும்னா கிப்லா திசையில் வீடு இருக்கும். கிப்லா திசையில் என்ன இருக்கும், அந்த வீடு இருக்கும். அப்ப அந்த வீடுல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்கல்ல, இருந்தாங்கன்னு சொன்னா அந்த கிப்லா இருக்கிற திசை இருக்குல்ல, அந்த அப்படி வந்து தொழுகை நின்றுக்கிற மாதிரி. அதாவது இந்த இதுதான் கிப்லான்னு வைங்களேங்க, மிஹராப் இருக்குல்லங்க, மிஹராபுக்கு பக்கத்துல அப்படி இப்படியே இருக்கும். ஒவ்வொரு மனைவிக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன அஞ்சு கஞ்சி மாதிரி இடம் இருக்கும். அங்கிருந்து அப்படி வந்து தொழுகை நின்றுக்குருவாங்க. வீட்டுக்குள்ள அவங்க தொழுதுக்குருவாங்க, வீட்டு உள்ளதான் அவங்க தொழுதுக்குருவாங்க. அப்ப அந்த வீட்டுக்கு வந்து நேர் எதிரில் இருந்தா பிரைவசி எங்க இருக்கும்? நீங்க தொழுவ போறீங்களா வீடு தெரியும். ஏதாவது கிப்லா திசையில இருக்கு, இந்த ஓரஞ்சாரத்துல இருந்தா கூட இப்படி.